ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற அன்புமணி திமுக பாமக கூட்டணி உறுதி அதாவது பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் தலைவர் அன்புமணி இடையே நீண்ட நாட்களாக இருந்த முட்டல் மோதல் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது அந்த வகையில் கட்சியின் தலைவராக அன்புமணியே இருக்க இது தொடர்பாக அதிகாரபூர்வமாக அறிவிக்க இருக்கிறார் ராமதாஸ் கட்சி நிர்வாகிகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் அன்புமணியின் பின்னால் இருப்பதால் கட்சி பிளவுபடுவதை தடுக்க அவரையே முன்னிலைப்படுத்த ராமதாஸ் ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகி உள்ளது மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனான ராமதாஸ் கட்சியின் தலைவரான அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதோடு செயல் தலைவராக நியமிப்பதாக அறிவித்ததிலிருந்தே பிரச்சினை தீவிரமடைந்திருக்கிறது அதேபோல் அதற்குப் பிறகு நடந்த வன்னியர் சங்க மாநாட்டிலும் ராமதாசின் பேச்சு கட்சிக்குள்ளும் பொது புயலை கிளப்பியது அன்புமணி ராமதாசோ ராமதாஸின் கனவை நிறைவேற்றுவோம் ஐயா வழியில் நடப்போம் என கூடியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் மேலும் அன்புமணியின் தாயை அடிக்க பாய்ந்தார் பாட்டிலை வீசினார் என்றெல்லாம் அவர் கூடிய கருத்துக்கள் பொதுவெளியில் பரபரப்பை ஏற்படுத்தியது அடுத்ததாக சில நிர்வாகிகளை நீக்கி ராமதாஸ் உத்தரவிட்ட நிலையில்தான் அவர்களை கட்சியில் மீண்டும் சேர்த்ததாக அன்புமணி ராமதாஸ் பதிலடிக்கை வெளியிட்டார் இப்படியாக அடுத்தடுத்து பல நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கும் நிலையில் கட்சியின் பொதுக்குழு விரைவில் கூட்டப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது அதாவது அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் பொதுக்குழுவை கூட்டி அவர்தான் கட்சியின் தலைவர் என அங்கீகரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது இதற்கு இடையே ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே சமாதானம் ஏற்படுத்தும் முயற்சிகளும் நடைபெற்று வந்தன குறிப்பாக அருண்மொழி தீரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இருதரப்பையும் அடிக்கடி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர் இருதரப்புமே நேரில் சந்தித்து பேசிய நிலையில் ராமதாஸ் அன்புமணி இடையே இருந்த மோதல் முடிவுக்கு வந்ததாக கூறி வருகின்றனர் பாட்டாளி மக்கள் கட்சியினர் இந்த நிலையில் விரைவில் ராமதாஸ் அன்புமணி ஒன்றாக செய்தியாளர்களை சந்திக்க இருக்கின்றனர் மேலும் இது குறித்து பாமக நிர்வாகிகளிடம் விசாரித்த போது சில தகவல்கள் கிடைத்தது பாமகவினர் அனைவருமே ராமதாஸ் மீது அதிக அன்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள் ஆனால் கட்சியின் எதிர்காலமே அன்புமணி தான் அவர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள் இரண்டு மூன்று முறை ராமதாஸ் ஆலோசனை கூட்டத்தை நடத்திய நிலையில் ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே பங்கேற்றனர் மேலும் வன்னியர் சங்கமாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நிர்வாகிகளின் ஆதரவு அன்புமணிக்குத்தான் இருக்கிறது போட்டி பொதுக்குழு உள்ளிட்ட விவகாரங்களை ராமதாஸ் கையில் எடுத்தால் அது அவருக்கு எதிராகவே திரும்பும் எனவே கட்சியின் வருங்காலமான அன்புமணிக்கு வழியை விட்டுத்தான் ராஜகுருவாகவே இருந்து கொள்கிறேன் என ராமதாஸ் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டாராம் கட்சியின் தலைவராக அன்புமணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டு சிறிது காலம் ஓய்வெடுக்கவும் ராமதாஸ் திட்டமிட்டுள்ளார் மேலும் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில்தான் பாமக கட்சியின் உட்கட்சி மோதல் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது அன்புமணிதான் தான் பாமகவின் எதிர்காலம் என்று தெரிய வந்துள்ளது இதனால் விரைவில் கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அன்புமணி அவர்கள் திடீரென முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்று அவரை சந்தித்து பேசியிருக்கிறார் மேலும் இந்த சந்திப்பில் திமுக பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது இதற்காக அன்புமணி அவர்களுக்கு ஸ்டாலின் எம்பி பதவி கொடுக்க உள்ளதாகவும் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது இந்த தகவல் ஒட்டுமொத்த பாமகவினரையும் கொண்டாட வைத்து வருகிறது சரி இப்ப நீங்க சொல்லுங்க ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற அன்புமணி இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க